கர்த்தர் நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். தினமும் லோகோஸ் வார்த்தைக்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் வார்த்தை ஒவ்வொரு நாளும் கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் நீங்கள் பாக்கியசாலிகளாக இருக்கிறீர்கள், பாக்கியவான்களாக இருக்கிறீர்கள். தினமும் லோகோஸ் வார்த்தையில் இன்றைக்கு சங்கீதம் நூற்றி நாற்பத்தி நான்காவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தில் பார்க்கிறோம். இவ்விதமாக சீரை பெற்ற ஜனம் பாக்கியம் உள்ளது, கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியம் உள்ளது. இவ்வளவாக சிறை பெற்ற ஜனம், இந்த ஜனம் யார்? கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியம் உள்ளது. இன்றைக்கு பாக்கியவான்களாக யார் இருக்கிறார்கள்? ஆண்டை தொழுது கொள்ளுகிற, ஆண்டை ஏற்றுக்கொண்டிருக்கிற, ஆண்டை விசுவாசிக்கிற பிள்ளைகள், கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிற பிள்ளைகள் பாக்கியவான்களாக இருக்கிறார்கள். இன்றைக்கு நீங்களும் பாக்கியவான் இருக்க வேண்டும் என்றால் ஆண்டவரை பின்பற்றுங்கள். கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியம் உள்ளதாக இருக்கிறது. இன்றைக்கு ஜனங்கள் எங்கேயோ ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். யார் தெய்வம் என்பது தெரியாதபடி அவள் கண்களை மறைக்கப்பட்டிருக்கிறது, அவர் இருதயத்தின் எண்ணங்கள் மறைக்கப்பட்டிருக்கிறது, இருதயத்தின் யோசனைகள் மறைக்கப்பட்டிருக்கிறது. யார் உண்மையான தெய்வம் என்று அன்றைக்கு கூட பாருங்க, கர்மேல் பர்வதத்திலே எலியாவுக்கும் அந்த பாகால் தீர்க்கதரிசிகளுக்கும் ஒரு பேச்சு வருகிறது, யார் தெய்வம் என்று. எலியா சொல்றாரு, ஏனும் நீங்கள் இன்னும் இரண்டு நினைவுகளால், இரண்டு எண்ணங்களால் நீங்கள் குந்தி குந்தி நடக்கிறீர்கள். நம்ம எண்ணங்கள் அப்படிதான் இருக்கிறது. மதில் மேல் பூனை போல இருக்கிறோம். எந்த பக்கம் தாவது, எந்த பக்கம் செல்வது என்று தெரியாதபடி, ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் என்று, எங்கே போவது என்று தெரியாதபடி, எங்கே செல்வது என்று தெரியாதபடி நாம ஒரு பாதையில போய் கொண்டிருக்கிற ஜனங்களாக இருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் எப்படி உங்கள் நினைவுகள் இருக்கிறது, உங்களுடைய சிந்தனைகள் எப்படி இருக்கிறது, ஏன் அப்படி நீங்கள் நடக்கிறீர்கள்? இரண்டு சிந்தனைகளால் ஏன் நீங்கள் நடக்கிறீர்கள்? ஏன் குந்தி குந்தி நடக்கிறீர்கள்? ஒன்று, பாகால் தெய்வமானால் பாகாலை பின்பற்றுங்கள், அல்லது கர்த்தர் தெய்வமானால் கர்த்தரை பின்பற்றுங்கள். யார் என்று உங்களுக்குள்ளே ஒரு முடிவுக்கு வாருங்கள். உங்களுக்குள்ளே நிச்சயமாக யார் கர்த்தர் என்று, யார் தெய்வம் என்று தெரியும். கர்த்தர் தெய்வம் என்றால் கர்த்தரை பின்பற்றுங்கள் என்று. இன்றைக்கு ஜனங்க பாருங்க, அநேகமான ஜனங்கள் எங்கெங்கோ ஓடிக்கொண்டிருக்கிறார்கள், உண்மையான தெய்வம் யார் என்று தெரியாதபடி. இந்த உலகத்திலே தெய்வங்கள் சொல்லப்படுகிற ஏராளமான பேர் இருக்கிறார்கள். ஆனால் நமக்காக இறங்கி வந்த ஒரு ஆண்டவர் எல்லா ஜனங்களும் மீட்கும் பொருளாக, எல்லா ஜனங்களும் ரட்சிக்கப்படும்படியாக, மனம் திரும்பும்படியாக, எல்லோருடைய பாவங்களுக்காக இந்த உலகத்தில் இறங்கி வந்த ஒரே கர்த்தர் நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். ஒரே பேரான குமாரன் இந்த உலகத்திற்கு அனுப்புகிறார். அவர் நமக்காக இறங்கி வந்து அடிக்கப்பட்ட ரத்தம் சிந்தி உயிரை கொடுத்து இப்போதும் உயிரோடு இருக்கிறார். இது மரித்தேன், ஆனால் சதாகாலம் உயிரோடு இருக்கிறேன் என்று சொன்னவர் நம்முடைய ஒரே ஒரு ஆண்டவராக மட்டும்தான். அதுபோல யாரும் இல்லை, யாரும் இறங்கி வரவில்லை, யாருக்காக யாரும் மரிக்கவில்லை, உயிரை கொடுக்கவில்லை, உயிரோடும் இல்லை. ஆனால் உண்மையான தெய்வம் யார் என்று தெரியாதபடி கண்களை மறைக்கப்பட்ட ஜனங்கள் இந்த பாகால் தீர்க்கதரிசிகளை பார்த்து எலியா சொல்றாரு, யார் தெய்வம் என்று நீங்கள் இன்றைக்கு முடிவு செய்து கொள்ளுங்கள்.
பாகால் தீர்க்கதரிசியிலே நானூற்றி ஐம்பது பேர் இருக்கிறார்கள் அல்லவா, நான் ஒருவர் மாத்திரம் தான் இருக்கிறேன். கர்த்தர் தீர்க்கதரிசியிலே நான் ஒருவர் மாத்திரம் தான் இருக்கிறேன். நீங்கள் ஒரு காளை கொண்டு வாருங்கள், நான் ஒரு காளை கொண்டு வருகிறேன். அதெல்லாம் வெட்டி சந்தந்தாக வெட்டி நீங்கள் விறகு இல்லாமல் அந்த பலிபீடத்து மேலே வைங்க, நானும் வைக்கிறேன். அந்த மாதிரி உங்கள் தெய்வங்களை கூப்பிடுங்கள் என்று சொல்லும்போது அவர்கள் அதே போல செய்கிறார்கள். அவருடைய காளையெல்லாம் காளையான அந்த மாமிசத்தை எல்லாம் வெட்டி வைக்கிறார்கள். அவர்களெல்லாம் அந்த பாகாலை கூப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் வணங்கி கொண்டிருக்கிறார்கள், யாரும் வரவில்லை. அப்போ எலியா சொல்றாரு, அவருக்கு ஏதாவது வேலை இருக்கும், அவர் ஆபீஸ் போயிருப்பாரு அல்லது எங்கேயாவது வெளியே போயிருப்பார் என்று. ஏனெனில் அப்படிப்பட்ட ஒரு ஆண்டவர் யாரும் இல்லை, அப்படிப்பட்ட தெய்வம் யாரும் இல்லை. ஆனால் பாருங்க, நீங்கள் இன்றைக்கு நானூற்றி ஐம்பது பேர் செய்த வேலையை நான் ஒருவன் மாத்திரம் இருக்கிறேன், கர்த்தருடைய திருசனா ஒருவன் மாத்திரம் தான் மிஞ்சிருக்கிறேன். என்னுடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்று பாருங்கள், இன்றைக்கு சோதித்து பாருங்கள், கர்த்தர் நல்ல என்பதை சோதித்து பாருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. யார் தெய்வம் என்று சோதித்து பாருங்கள். ஆண்டவர், இவ்வளவு பிரச்சனைகள் மூலமாக நான் உன்னிடத்திலே வந்தேன், எனக்கு என்ன செய்தீர் என்று அந்த பாகத்துக்கு போல நீங்கள் கேட்டுக்கொண்டு பாருங்க. ஆனால் நான் விசுவாசியாதவர்களை குறித்து நான் சொல்லுகிறேன், ஆனால் நம்பாத குறித்து நான் சொல்லுகிறேன். கர்த்தரை நீங்கள் நம்பும்போது, கர்த்தரை விசுவாசிக்கும் போது, கர்த்தரை தெய்வம் ஏற்றுக்கொள்ளும் போது நீங்கள் செய்வது, நீங்கள் பேசுவது, சொல்வது, விசுவாசிப்பதெல்லாம் நடக்கும். ஏனெனில் அவர் கர்த்தர், நான் கர்த்தர், வேறு ஒருவர் இல்லை என்று வேதத்திலே பார்க்கிறோம். நான் தான் கர்த்தர், வேறு யாரும் இல்லை. யார் வேணா சொல்லட்டும், என்ன வேணா சொல்லட்டும், பொய்யான தெய்வங்கள் எல்லாம் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள். உண்மையான தெய்வங்கள் யார், உண்மையான தெய்வம் யார் என்று தெரியாதபடி இருக்கிற ஜனங்கள் கர்த்தர் தான் தெய்வம் என்று சொல்லும்படியாக அந்த நிகழ்ச்சி நடக்கிறது. அவரும் ஒரு காலை வெட்டி அங்கே வைக்கிறார், அந்த பலிபீடத்து மேலே வைக்கிறார். அது மேலே பாருங்க, தண்ணி ஊத்துங்க, அதெல்லாம் ஈரம் ஆகட்டும். அப்படியே ஆஹ் இரண்டு மூன்று நான்கு முறை தண்ணி ஊற்றி கொண்டே இருக்கிறார்கள். அது ஃபுல்லாக அந்த பலிபீடம் விறகெல்லாம் அந்த மாமிசம் எல்லாம் நனைஞ்சு போயிட்டு கீழே வாய்க்காலா அப்படியே ஓடுகிறது, தண்ணியாக ஓடுது. அவ்வளோ தண்ணி ஊத்துறாங்க. ஊற்றிட்டு ஆண்டவர் நோக்கி சோ அவர் முறையிடும் பொழுது அங்கே கர்த்தர் பாருங்க அக்கினிமயமாக இறங்கி வந்து அந்த பலிபீட தண்டையில இறங்கி வருகிறார். இதான் கர்த்தர் செய்கிற அதிசயம், இதான் கர்த்தர். யாருன்னு வணங்கும் போது கர்த்தர் இறங்கி வந்தார். இறங்கி வந்தது மாத்திரமல்ல, அந்த பலிபீடத்தின் அண்டையில வந்து அந்த மாம்சத்தையும் பட்சித்து, அந்த விறகு அந்த தண்ணீரெல்லாம் பட்சித்து, கண்ணு கல்லையும் மண்ணையும் பட்சித்து போட்டது என்று பார்க்கிறோம். இந்த தண்ணீரை கூட நக்கி போட்டது என்று பார்க்கிறோம். அப்படிப்பட்ட வல்லமையுள்ள ஒரு தேவன், அப்படிப்பட்ட ஒரு இரட்சகர் இருக்கும் பொழுது யாரை நோக்கி நாம பார்க்கிறோம், யார்த்திலே போய் கொண்டிருக்கிறோம்? அந்த ஜனங்கள் நீங்களே பாருங்க, யார் தெய்வம் என்று சொன்னபோது ஜனங்கள் எல்லாம் மனம் திரும்புகிறார்கள். அவர்கள் பயந்து நடுங்கி, ஓ கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்று ஆண்டவர் நோக்கி சொன்னதை பார்க்கிறோம். இப்படி இன்றைக்கும் அதுதான், யார் தெய்வம் என்று நாம் உணர்ந்து கொள்ளும்படியாக, நாம தெரிந்து கொள்ளும்படியாக ஒரு சோதனை வைங்க, ஒரு டெஸ்ட் வைங்க.
ஏனெனில் நீங்க என்ன டெஸ்ட் வைத்தாலும் கூட அது அங்கே ஜெயிப்பது நம்முடைய ஆண்டவர் மட்டும்தான், நம்முடைய கர்த்தர் மட்டும்தான். ஏன் அவருக்கு விரோதமான காரியம் எதுவும் இல்லை. அவருக்கு விரோதமாக யாரும் எழும்ப முடியாது. ஏனெனில் அவர் இரட்சகர், உண்மையான தெய்வமுள்ள தேவனாகிய கிறிஸ்து. அன்றைக்கு பாருங்க, சீசர் சீசர் கேட்கும்போது, நீர் உண்மையான தேவனுள்ள தேவனாக கிறிஸ்து என்பதை நாங்கள் தெரிந்து அறிந்து கொள்கிறோம், எங்களுக்கு தெரியும், அதுதான் கர்த்தர். யார் தெய்வம் என்று அன்றைக்கு பாருங்க, கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்று இந்த ஜனங்கள் எல்லாம் கூப்பிட்டார்கள். யார் மறுதலித்தார்களோ அவர்கள் கர்த்தரை அறிந்து கொள்ளும்படியாக அன்றைக்கு நடந்தது. இன்றைக்கு வரும் காலங்களில் கூட ஆண்டவர் மறுதலிக்கின்ற பிள்ளைகள் நிச்சயமாக ஆண்டவர் ஏற்றுக்கொள்வார்கள். கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்று சொல்லும்படியான காலங்கள் வரும். நீங்களும் உங்களுக்குள்ளே அவிசுவாசம் இருந்தால் அதெல்லாம் விட்டுவிடுங்கள். விசுவாசத்தோடு கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம், நீதான் ரட்சகர் என்று விசுவாசிக்கும் பொழுது நாம ஒரு பாக்கியசாலிகளா இருப்போம். இவ்வளவா சீர்பெற்ற ஜனம் பாக்கியம் உள்ளது. அந்த ஜனம் நாம தான். ஆண்டு ஏற்றுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் தான் இந்த சீர்பெற்ற ஜனம். நாம தான் அதை பாக்கிய பாக்கியசாலியா இருக்கிறோம். கர்த்தர் தெய்வமாக கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியம் உள்ளது. நமக்கு அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அப்படிப்பட்ட பாக்கியம் உங்களுக்குள்ளே இருக்கிறது. அதனால் நீ விசுவாசத்தோடு கர்த்தர் தான் தெய்வம் என்று விசுவாசிங்க. கர்த்தர் தாமே உங்களையும் ஒருவரையும் ஆசீர்வதிப்பாராக. நம்ம ஜெபிக்கலாமா? அன்பின் பரிசுத்தமான தகப்பனே, ஆண்டவரே, இவ்வளோ ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனம் பாக்கியம் உள்ளது. கர்த்தர் தெய்வமாக கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளது. கர்த்தர் தமக்கு சுதந்திரமாக தெரிந்து கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளது என்று பார்க்கிறோம் அப்பா. நாங்கள் பாக்கியசாலியாக இருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம் அப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் நீர் ஆசீர்வாதமாக ஜெபிக்கிறோம். ஒருவரும் நீதான் தெய்வம் என்பதை அறியும்படி விசுவாசிக்க நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆசீர்வதிங்க, பலப்படுத்தும். இப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தை, இப்படிப்பட்ட வார்த்தை கர்த்தர் நிச்சயம் உங்களுக்கு கொடுப்பாராக. ஆமென்.